குபேரனாக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் நம்ம நிறைய குபேரன் சம்பந்தமான விஷயத்த வந்து பேச போறது முன்னாடி இப்போ நம்ம பொதுவான கான்செப்ட்ல ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் இந்த ரூபாய் நோட்டுக்கள்ல நம்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ், அந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நிறைய கால்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ கால்ஸ் பண்ண வேணாம், இது இன்னைக்கே லைவ் ஈவினிங் ஷெடியூல் இருக்குது, அதில் நம்ம கால் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்துக்கான பலன் நிச்சயமாக இன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு ஷெடியூல் இருக்கிற ஒர்க்கை முடிச்சுட்டு ஈவினிங் பண்ணிக்கலாம். இப்போ கால்ஸில் இப்போ கண்டென்ட் வீடியோஸ் ம் ம் கண்டிப்பாக பதிவு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணி.
சார் கேட்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கால்ஸ் இன்னைக்கு நைட் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்காக தான் எல்லா ஷெடியூலும் மாற்றி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ கண்டென்ட்டுக்கு போவோம். அப்போ ரூபாய் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப புழக்கத்தில் பல வருஷமாக வந்து இது இருந்துட்டு இருக்கிற விஷயமா தான் இருக்குது. இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகிறதோ இல்லை இதை நான் குறை சொல்கிறதோ நம்மளுடைய நோக்கம் இல்லை. அதனால் இந்த டாபிக் இதில் வரப்போகிறதும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக என்னோட ஜாதகத்தை நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன். எனக்கான என்ன நான் முதல்ல கொஞ்சம் இங்கே பதிவு பண்ணிடுறேன். இது தனிநபர் ஜாதகத்துக்கு ஒரு சில விஷயம், பொதுவான குறிப்பீடுகளை இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதாவது எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறத இதை நான் சொல்ல வரலைங்க. இப்போ நான் பொதுவாக கொடுக்குற விஷயமே உங்களுக்கு சூப்பராக அல்டிமேட்டாக உங்களுக்கு வேலை செய்யப்போகுது. பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுக்கும் தனியாக ஒரு நோட் இருந்து எப்படி இருக்கும், உதாரணம் இப்போ நான் சொல்கிற பார்த்துக்குங்க. இது என்னோட சார்ட். மற்ற கிரகங்கள் வந்து நான் இப்போ போடலை, உங்களுக்காக நான் சொல்லுறேன். இப்போ என்னோட ஜாதக ரீதியாகவே எனக்கான எண் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட லக்னம் விருச்சிக லக்னம். எனக்கு வாடிக்கையாளர், அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவங்க என்னென்ன தொழில் பண்ணுறாங்களோ அந்த தொழில் சார்ந்த எண்களை வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோதிடனா இருக்கேன் இல்லைங்களா. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர்னு சொல்லுவோம். நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லுவோம். அப்போது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மெடிக்கல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க. அதாவது கஸ்டமரை பேஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழாம் பாவக சூட்சமத்தை அவங்க நான் கொடுத்துட்ருக்கோம். அது தனியாக கண்டென்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ என்னோட ஜாதகத்துக்கு நான் வரேன். என் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ என்னோட ஜாதகத்தோட பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்காரு. வாங்கின சாரநாதன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டில் இருக்கார். ஓகேங்களா? எனக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு. ரெண்டாம் அதிபதி குரு லக்னத்துக்கு நேர் ஏழுல இருந்து என் லக்னத்தை வந்து பார்க்கறாரு. இப்போ இதோட கான்செப்ட், இதோட இன்னொரு சில சூட்சம் உள்ள இருக்கு. இதோட கான்செப்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நிற்கிற நட்சத்திரத்தை நான் தெளிவாக போட்டிருக்கேன். என்னோட ஜாதகத்துக்கான எண் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த எண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் எயிட். இந்த நோட்டை நான் வைக்கிறது ரொம்ப வருஷமா நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம். இது நம்மளோட சக்ஸஸோட ரேட். எப்பவுமே ஆல்ரெடி நம்ம குபேர கிளாஸ்ன்னு வந்து ஒரு மூணு வருஷமா நடத்திட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல நடத்திருக்கோம், ஈரோட்டில், சேலத்தில் நடத்தியிருக்கோம், திருப்பூர்ல நடத்தியிருக்கோம். அதில் கலந்துட்டு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சூட்சம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பாங்க சிக்ஸ் டபுள் எயிட். ஓகேங்களா? இதுதான் என்னோட ஜாதகத்துக்கான லக்கி சாம்னு வச்சுக்கலாம், மை ஃபேவரட்னு வச்சுக்கலாம், என்னோட அதிர்ஷ்டம்னு வச்சுக்கலாம். என்னோட ஜாதகத்துக்கு மட்டுமே இந்த நம்பர். ஓகே, புரியுது இல்லைங்களா? இப்போ என்னோட வள என்னோட ஜாதகத்துல இந்த சிக்ஸ் டபுள் எயிட்டுங்கிற நம்பர் எப்போ எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு நான் எடுத்தனோ, இந்த கண்டென்ட் முழுக்க முழுக்க நானா எடுத்து இதை நான் அப்ளை பண்ணி பார்த்து வாழ்வியலாக அதை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே கொடுத்து அதோட ஃபீட்பேக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை நான் பொது வெளியிலேயே குபேர கிளாஸில் மட்டும் விட்டோம், மற்ற பக்கம் பெருசாக அதை விடலை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது என்னோட ஜாதகத்துக்கான என்ன இது போட்டிருக்கு பார்த்தீங்களா, சிக்ஸ் டபுள் எயிட். இதை போன டைமில் குபேர கிளாஸில் கலந்துக்கிட்ட, சேலத்தில் கலந்துக்கிட்ட நண்பர்கிட்ட நான் சொல்லும்போது அப்போ ஒரு விளையாட்டை நம்ம சொன்னோம், இந்த நம்பர் இருந்தால் எதாக இருந்தால் கொடுத்துருங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த நம்பர் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட ஐநூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டுன்னு அழகாக அவரே புது நோட்டை சேர்த்தி எனக்கு ஒரு கவரில் போட்டு ஸ்வீட் பாக்ஸோடு வந்து என்னை சந்தித்து அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். அது வந்து அவர் எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சார் அவருக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற கண்டென்ட்டோட சூட்சம் என்னன்னா, ஒரு நோட்டு கிடைச்சா பத்தாதுங்க, எத்தனை நோட்டு இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கிறீங்களோ உங்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போது இப்போ நான் பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுக்கும் ஒன்றுன்னா சொல்ல தான் போகிறேன். அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்னோட ஜாதகத்துக்கான சிக்ஸ் டபுள் எயிட் அப்படின்னா சுக்கிரன் ஆறு, சனி எட்டு, எனக்கு நடக்கிற திசாநாதன் சனி எட்டு, சனி ரெண்டுல தனஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. நாலாம் அதிபதி பிளஸ் மூணாம் அதிபதி, இது நிறைய உள்ளுக்கு சூட்சம் இருக்கு. என்னுடைய கர்ணநாதனும் சனி பகவான் தான். நான் கவுளுவ கரணத்துல பிறந்திருக்கேன். இந்த மாதிரி அது நான் ஒரு பெரிய சப்ஜெக்டா இருக்கிற காரணத்தினால அது ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்றதுக்காக நான் முயற்சி பண்றேன். ஓகே, அப்போ ஏழாம் அதிபதி வாங்கின சாரநாதன், எனக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் வாங்கின சாரநாதன் சனி அறுபத்தெட்டு. என்னுடைய கர்ணநாதனுடைய நம்பர் எட்டுல முடியிற மாதிரி வச்சிருக்கேன். ரெண்டாவது அவர் திசாநாதனா வர்றாரு, ரெண்டுல இருக்கிறார். இப்ப புரியுது இல்லையா? இப்போ நான் ஒரு தனி நபர் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு இதே மாதிரி என்ன அதிர்ஷ்டம் வருங்கிறத நம்ம வந்து தனியாக கொடு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே அது தெரியும். ரொம்ப வருஷமா நம்மளை பின்தொடர்றவங்க மட்டும்தான் அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நெருக்கமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் இப்போ கேட்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். இவர் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. அந்த ஒரு சில பேர் நான் ரொம்ப தொடர்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து நம்மளை ரொம்ப, நம்ம உதாரணத்துக்கு இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு நைட்டு நம்ம சொன்னால் காலையில் எந்திரிச்சே போயிடுறாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு சில மணி நேரத்தில் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அண்ணா நீங்கள் சொன்னீங்க போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதுனால அது நடக்குதுன்னு நான் பெருமையாக சொல்ல வரல. அவங்க உள் மனசோட நம்புறாங்க, உள் மனசோட செய்யறாங்க. பிரபஞ்சம் எதை நம்பி செய்யறாங்களோ அது நடக்கும். அதனால நம்ம பார்க்குற நம்மகிட்ட பார்த்த அத்தனை பேருமே நல்லா இருக்காங்களான்னா கண்டிப்பா தெரியல, அது இறைவனோட பிராப்தம். ஆனா நம்ம சொல்றதை முழுசா நம்பி முள்ளனம்போட செஞ்சு நிறைய சக்சஸ் ஆன கிளைண்ட் தான் இது வரைக்கும் என் பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி. இப்போ இந்த ஜ அனுபவத்துக்குள்ள வருமே. இப்போ என்னோட நம்பர் வந்து சூட்சமத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் என்னோட லக்கி சாம், என்னோட லக்கி அதிர்ஷ்டம், என்னை குபேரன் ஆக்கும் கூடிய எண், என்னை குபேரன் ஆக்கிட்டு இருக்கிற எண். என்னோட என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும் நான் எப்படி அடிப்படையிலேருந்து முட்டி முட்டி மோதி வந்தேங்கிற விஷயம் தெரியும். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறேன்னா இதுவும் ஒரு முதல் முழு காரணம் அப்படிங்கிற விஷயம் சொல்லுவேன். எப்பவுமே ஒளிவு மறைவு நமக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறத இதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்ப இந்த கான்செப்டுக்குள்ள இப்ப நம்ம போக போறோம். இப்ப நம்ம சொல்ல போற கான்செப்ட் வந்து வேலை செய்யுமா சார்? நீங்க தனிநபர் ஜாதகத்துக்கு சொல்றீங்க, இப்ப சொல்ல போற கான்செப்ட் வேலை செய்யுமா சார்? நிச்சயமா வேலை செய்யும். ஏன்னா காலபுருஷ அடிப்படையில இப்ப நான் சொல்லக்கூடிய எண்ணு இதையும் நான் கொடுத்து இதுவும் நம்ம செக் பண்ணோம், இதுவும் வேலை செய்யுது. ஏன்னா பிரசன்னத்துல இதை நான் எடுத்திருக்கேன். நான் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்ன முறைகள் போட்டு அந்த பிரசன்னத்துல வந்தவங்களுக்கு இந்த எண்களை கொடுத்து அவங்க ஒரு forty day forty eight days follow பண்ணி ஜெயிச்ச ஃபீட்பேக்கும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே இப்போ நான் கொடுக்க போகிற இன்னும் வேலை செய்யும். ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு? வேற இல்லை. தனி நபர் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி அந்த ரூபாய் நோட்டோட எண் அப்படிங்கிறது ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரிஸ்கிரிப்ஷன்.
இப்போ நான் சொல்ல போகிற நம்பருங்கிறது தைலம் அமிர்தாஜன் வச்சுக்கலாம், ஜெண்டு பாம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன தலைவலி மாத்திரம் வச்சுக்கலாம். அது சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு கேட்குதில்ல, டக்குன்னு தலைவலின்னா வாங்கி போடுறாங்க கேட்குதில்ல, அந்த மாதிரி தான் இதுவும் சூப்பராக வேலை செய்யும். அப்போது அடிப்படையாக இப்போ நான் அந்த கான்செப்டும் சொல்ல போகிறேன். பணம் வரக்கூடிய விஷயம் வீடியோ முழுசாக பாருங்கள். தாந்திரிகம் தாந்திரிகம் சார்ந்த விஷயம், என்ன பண்ணுனா பணம் வரும் அப்படிங்கிற விஷயம்னு நிறைய அழகாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இன்னைக்கு நிறைய கே கொடுக்க இருக்கு. ஆனால் பொறுமையாக பாருங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்பப்போ லைக் கொடுக்கும் நம்ம டாஸ்க் வைப்போம். அந்த லைக் டாஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹார்ட்டும் விடுங்க. ஓகே.
இப்போ இரநூத்தி ஐம்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க. கடக லக்னம் கடகராசி யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான விஷயங்கள் தான்.
கடகராசி கடக லக்னத்துக்காரங்களுக்கான பலன் அல்லது சாரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கடக லக்னத்துக்காரங்க இயற்கையாகவே ரொம்ப தாய்மை உள்ள படைச்சவங்க நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதனால ரொம்ப ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் தான் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ம் கடக ராசி கடக லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கான எண் என்ன எண் அவங்களுக்கு நல்லது அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ரூபாய் நோட்டோட கடைசி மூணு எண்கள் கடக லக்னத்துக்காரங்களுக்கு எந்த எண்கள் அப்படிங்கிற விஷயத்த இப்போ நம்ம சொல்ல போகிறோம். கடக லக்னத்துக்காரங்க அறுநூத்தி முப்பத்தி ஒம்பது சிக்ஸ் த்ரீ நைன் இந்த எண் அவங்களுக்கு கிடைக்குது. இந்த எண் அவங்களுக்கான ஒரு அமைப்பு கிடைச்சது அப்படின்னா அதை விட அதிர்ஷ்டம் வேறு எதுவுமே இல்லைங்க. கடக லக்னத்துக்காரங்களோ கடகராசிக்காரங்களோ இந்த எண் வர மாதிரியான ஒரு நோட்டு கிடைச்சதுக்கு அப்புறமா நிறைய நோட்ஸ் வந்து சேர்த்த ஆரம்பிங்க. அது இருபது ரூபா நோட்டாக இருக்கலாம், ஐநூறுரூவா நோட்டாக இருக்கலாம், எத்தனை ரூபா நோட்டாக இருந்தாலும் ஓகே. அந்த நோட்டு நீங்கள் சேர்த்த ஆரம்பித்து நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் செல்ஃபோன் ஒன்று வச்சுக்கோங்க, இல்லை பர்ஸில் வச்சுக்கோங்க, அல்லது நீங்கள் வந்து பணம் ரூபா பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இதை வைக்கும்போது மிகப்பெரிய மாற்றங்களை இந்த லக்னத்துக்காரங்களுக்கு வந்து இயற்கையாக கிடைக்கிற அமைப்பு வந்து இருக்கும். கடக லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் அதிபதியாக யார் வராங்க அப்படின்னு போய் பார்த்தோம்னா சூரியன் வராங்க இல்லையா? இயற்கையாகவே இந்த கடக லக்னத்துக்காரங்க ஒன்றுமே பண்ண வேணாங்க. அதாவது கடக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் நெருப்பு வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மம். கடக லக்னத்துக்கு ஆறாம் இடம் நெருப்பு வீடுன்னு சொல்லக்கூடிய தனுஷு. கடக லக்னத்துக்கு பத்தாம் இடம் நெருப்பு வீடுன்னு சொல்லக்கூடிய மேஷம் அப்படின்னு சொல்லுவோம். நெருப்பு இல்லையா? இவங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், சூடம் பற்ற வச்சா போதும். கோயிலுக்கு நான் போறேன், என்ன சார் வாங்கி கொடுக்கலாம்? அணையா விளக்கு வாங்கி கொடுங்க. என்னைக்கும் அணையாம இருக்கும் இல்லையா? அந்த அணையா விளக்கை சிவன் கோவிலா பார்த்து இந்த கடக லக்னத்துக்காரங்க வாங்கி கொடுத்தாங்கன்னா, அதுல பேர் அவங்க பேரை பதிச்சு கொடுத்தாங்கன்னா கடக லக்னக்காரங்களுக்கு நாற்பத்தெட்டே நாள் தாங்க. இப்போ நான் சொல்ற எல்லா விஷயம் த்ரீ வீக்ஸ் நாற்பத்தெட்டு நாள் மிகப்பெரிய மாற்றங்களை அது கொடுக்காம போறது கிடையாது. அப்போ இயற்கையாகவே இந்த இது வந்து நீங்க பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இன்னொரு விஷயம் வந்து கேட்டிங்கன்னா சூடம் பற்ற வைக்கிறது. இப்போ ஏதாவது கோயிலுக்கு நான் போகிறேன் சார், சூடம் வாங்கிட்டு போங்க, எண்ணெய் வாங்கிட்டு போங்க, திரி பாக்கெட் வாங்கிட்டு போங்க, டீப்டி வாங்கி கொடுங்க, அக்னி தத்துவத்தை தானமாக கொடுங்கன்னு சொல்ல வரேன். அக்னி தத்துவத்தை நீங்கள் தானமாக கொடுக்க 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 இந்த கடக லக்னத்துக்காரங்களுக்கான ஒரு தன ஆகர்ஷணமும் வர ஆரம்பிக்கும். இந்த எண்ணோட சேர்த்தும் போது இன்னும் முழுசான ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்க பணத்தை எப்படி வச்செடுக்கணும்? வீட்டில் விளக்கு பற்ற வச்சு எப்போ பற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, அதாவது கடக லக்னத்துக்காரங்க சூரியர் ஓர, குரு ஓர, செவ்வாய் ஓர, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மூணு கிழமையில ஏதோ ஒரு கிழமையில இவங்க மெயினாக பண்ண வேண்டிய விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணு கிழமையில ஏதோ ஒரு கிழமையில இந்த ஓரையை கூட அவங்க மாற்றிக்கலாம். இந்த ஓரையை கூட அவங்க பயன்படுத்தி, இந்த ஓரையை பயன்படுத்தி நான் சொன்ன அந்த எண்ணோட அமைப்பை எடுத்து இவங்க ஜாதகத்தோட மென்ஷன் பண்ணி வரக்கூடிய எண் வந்துச்சுன்னா அது இருக்கு. இப்போ இதை இப்போதைக்கு நீங்கள் பயன்படுத்துங்களேன், ஃபியூச்சரில் அதை நீங்கள் தெரிஞ்சுங்க. இப்போதைக்கு இந்த கடக லக்னத்துக்காரங்க இந்த நம்பர் வந்து எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, ஐம்பது வயசாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நாற்பத்தஞ்சு வயசு, இல்லை இருபத்தஞ்சு வயசு, பதினெட்டு வயசு, யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நம்பர் தனக்கான ஒரு விஷயத்த கொடுக்காம போகவே போகாதுங்கிற விஷயத்த நான் உறுதியாக சொல்ல ஆசைப்படுறேன். ஓகேங்களா? அதனால இந்த என்னோட ஆதிக்கத்தை அவங்க பயன்படுத்துங்க, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். இந்த ஓரையில பயன்படுத்தணும். இந்த நாளில் வரக்கூடிய இந்த ஓரையில வீட்டில் சூடம் பற்ற வச்சு, தீபாரதனை பற்ற வச்சு, அதுக்கப்புறம் ஊது அந்த ஊதுபத்தி பற்ற வச்சுக்கிறீங்க, தீபம் போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறமா இந்த கற்பூரத்தட்டு எடுத்து காமிச்சிட்டு இந்த நோட்டை அந்த அக்னி மேலே லைட்டாக, ரொம்ப காமிக்காம லைட்டாக அந்த அக்னியோட அமைப்பில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் அவங்க பொருளாதார சார்ந்த இடத்துல வச்சாங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ இயற்கையாகவே கடக லக்னத்துக்காரங்க பணத்தை எங்கே வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, சூரியன் சம்மந்தப்படுது இல்லைங்களா, வீட்டுடைய கிழக்கு பகுதியில் வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ வடகிழக்கு வைக்கலாம். வடகிழக்கில் நம்ம வைக்க முடியல அப்படின்னா தென்மேற்கில் கிழக்கு பார்த்த மாதிரி பீரோ வச்சாங்கன்னா இவங்க நல்லாயிருக்கும். வடக்கு பார்த்த பீரோ இல்லாமல் கிழக்கு பார்த்த மாதிரியான பீரோ வச்சாங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் வந்து நிச்சயமாக வந்து நமக்கு வந்து கொடுக்கும். சூரியன் சம்மந்தப்படுற காரணத்தினால சூரியனோட தானியமான நமக்கு இது இருக்கு இல்லைங்களா, கோதுமை. இயற்கையாகவே தட்டம், தட்டத்தில் கோதுமை, அந்த கோதுமையில் சில்லறை காசு போட்டு மனசார வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு உங்களுடைய பூஜை ரூமில் கொண்டுட்டு போய் நீங்கள் வச்சு முழு மனசோட வேண்டிக்கிட்டு வந்து பாருங்கள். மிகப்பெரிய மாற்றத்தை அந்த கடக லக்னத்துக்காரங்க நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது அதோட அர்த்தம். கடக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருவண்ணாமலை வீடு. இயற்கையாகவே திருவண்ணாமலை கடக லக்னத்துக்காரங்க போயிட்டு வந்தாங்கனாலோ திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்தாங்கனாலோ அவங்களுக்கான மாற்றங்கள் நிச்சயமாக வரும். கடக லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம். அதாவது கடக லக்னம் இதுக்கு அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம். அது எங்கேன்னு போய் பார்த்தீங்கன்னா விருச்சகம் வரும். விருச்சிகத்துல சந்திரன் வந்து நீச்சம் இல்லைங்களா, லக்னாதிபதியே போய் அஞ்சுல போய் இருக்கிற கொடுப்பனை வந்து இந்த கடக லக்னத்துக்கு மட்டும்தான் அது வந்து பொருந்தது. அப்போ கடக லக்னத்துக்காரங்களுக்கு அஞ்சாம் இடம் விருச்சிகம், அது செவ்வாயோட வீடு, நீர் வீடு. அங்க சந்திரன் போய் நீச்சமா இருக்கிற காரணத்தினால இவங்க கடக லக்னத்துக்காரங்க எந்த தெய்வ படத்தை வீட்டுல வச்சாங்கன்னா அவங்களுக்கு நல்லா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு போய் கேட்டீங்கன்னா பாதாள செம்பு முருகன் அப்படின்னு கூகுளில் போட்டீங்கன்னா வரும். பாதாள செம்பு முருகனுடைய முருகனுடைய படம் சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அவ்வளோ அற்புதமா, அவ்வளோ மின்னல் போல அழகா வெளிச்சமா அந்த ஒளி பொருந்திய அமைப்புல அது வந்து வரும். அந்த ஃபோட்டோ எடுத்து நீங்கள் பிரேம் பண்ணி அதை நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்க, நல்ல மாற்றம். இல்லை தொழில் செய்கிற இடத்துல வச்சு பாருங்க, மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும். அதனால கடக லக்னத்துக்காரங்க இந்த பாதாள செம்பு முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் நல்லா இருக்கும், திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்தாலும் நல்லா இருக்கும். கடனையும் தீரும், நோயும் தீரும், வழக்கும் தீரும், பொருளாதாரமும் நிச்சயமா வரும். அதனால கடக லக்னத்துக்காரங்க இந்த சூட்சுமத்தை பயன்படுத்துங்க. இந்த எண்ணு தான் நமக்குடைய கதாநாயகனே, குபேரனே இவரு தான். ஓகேவா? அதனால கடக லக்னத்துக்காரங்களுக்கு ஆறுநூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற முடிகிற நோட்டு தான் இந்த வீடியோவோட கான்செப்டே அதாங்க. அந்த நோட்டை மறந்துடாதீங்க. இந்த வழிபாடு இதெல்லாம் ஏடு பண்ணிக்கோங்க. ஆனால் எவ்வளோ தூரம் நமக்கான அந்த சத்து எவ்வளோ தூரம் நமக்கான விஷயம் ஒரு பாசிட்டிவாக இருக்குன்னா அது முழுக்க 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 இந்த நோட்டில் மட்டும்தான், இந்த எண்ணோட ஆதிக்கத்தில் மட்டும்தான் இது வந்து சம்மந்தப்படுறதுனால இந்த எண்ணோட ஆதிக்கத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த எண்ணோட ஆதிக்கத்தை பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கான விஷயம் நல்லா பாசிட்டிவாக வேலை செய்யுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் கடக லக்னத்துக்காரங்க இப்போ சொன்ன விஷயத்தை யூஸ் பண்ணுங்க, உடனடி சேஞ்சஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தடுத்து ஒரு த்ரீ ஒரு சில வாரங்கள்லேயே உங்களுக்கான விஷயம் நிச்சயமாக கிடைக்குங்கிற காரணத்தினால இதை பண்ணுங்க. ஓகேவா? ஒரு கடக லக்னத்துக்காரங்களுக்கு இந்த மாதிரி வந்து அவங்க ஜாதக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன எண் தெரியுமா வந்துச்சு? எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஒரு கடக லக்னம் அவங்க ஜாதகத்தில் பணம் வரவு தரக்கூடிய எண், இந்த அதிர்ஷ்ட நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட ஜாதகருக்கு என்னடா அறுநூத்தி முப்பத்தொம்போது போட்டிருக்காரு, எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஒன்று சொல்றாருன்னு நினச்சிக்காதீங்க. அவர் தனிப்பட்ட ஜாதகத்தில் அதை எடுத்து கொடுத்தோம். அந்த எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு யூஸ் பண்ணுங்க சார், ரொம்ப நொடிஞ்சு போய் வந்தார் மனுஷன், ரொம்ப ஒரு சிக்கலை மாட்டிட்டு இருக்காரு அவர். அப்போது அவருக்கு இந்த விஷயத்த சொல்லி அந்த நோட்டு கிடைச்சி அதுக்கப்புறம் பேங்க்ல வேலை செய்கிற மூலியமா அந்த நம்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணாரு. இன்னைக்கு சூப்பராக நல்லா இருக்காரு. அப்படி படிப்படியாக படிப்படியாக மேலே வந்திருக்காரு, நல்ல மாற்றங்கள் கொடுத்துருக்காரு. உம் ஒரு பரிகாரம் சொல்லலாமா? ஆஹ் இது ரியலாக நடந்த விஷயம், நம்ம கிளைண்ட்டுக்கு சொன்ன விஷயம்தான். ஆஹ் நம்ம சொல்கிற பரிகாரம் எப்போ டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், ஆஹ் கலாய்க்கிற பரிகாரமாக இருக்காது, ரொம்ப ஒரு சிந்திக்கிற பரிகாரமும் நல்ல ஒரு யதார்த்தமான பரிகாரத்தை நான் சொல்லுவேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரொம்ப லாக் ஆயிட்டார். அப்ளிகேஷனில் லோன் வாங்கி நிறைய பேர் லாக் ஆகிட்டு இருக்கீங்க இல்லையா? இயற்கையாகவே வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இருப்பீங்க, கமெண்ட் கூட போட்டிருப்பீங்க, சார் கடன் தொல்லை இருக்குன்னு போட்டிருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் லோன் வாங்கிட்டு கட்டவே முடியலைங்க, கழுத்துக்கு நிற்குதுங்க, அதாவது வந்து நாளைக்கே வீட்டுக்கு வந்துடுவாங்க, அவர் ரொம்ப கொஞ்சம் பேசுகிறாங்க, ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து ரொம்ப லாக்கான சுச்சுவேஷனில் ஒரு கிளைண்ட் வந்தாங்க, கணவன் மனைவியாக வந்தாங்க. ஐயா ரொம்ப சிரமத்தில் இருக்கீங்க, இதுக்கு இருந்து கொஞ்சம் விடுவிச்சு கொடுங்க, ரொம்ப சிக்கலாக இருக்குது, இதுல என்ன பண்ணுறதுன்னு தெரியலனாங்க. அந்த டைமில் நான் சொன்ன ஒரு சின்ன வழிபாடு சொன்னேன், ஒரு சின்ன பரிகாரம் தான் சொன்னேன், போங்க. அந்த டைமில் உண்மையாலுமே பிரசன்னத்தில் வந்த பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். நேர் கடைக்கு போங்க, கடை வீதிக்கு போங்க, அங்கே போயிட்டு ஜோடி கிளி இருக்கு இல்லைங்களா, இந்த ஜோடி கிளின்னு சொல்லுவாங்க, கிளி வளர்த்துட்டு இருப்பாங்க, ஜோடி கிளியாக இருக்கும். ஒரு எவ்வளோ சொல்கிறாங்களோ அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கோங்க, ஆயிரமோ நீ அவங்களே பொருளாதார நெருக்கடியில் தான் இருக்காங்க, வேறு வழி இல்லை. அந்த மாதிரி கூண்டில் அடைச்சி வச்ச கிளியை நீங்கள் வாங்குங்க, நான் குறிப்பிட்ட சொல்கிற அந்த ஓரையில் இதை பண்ணுங்கன்னு சொல்லி குறிப்பிட்ட பர்டிகுலர் டைம் சொன்னேன். இந்த டைமில் இதை பண்ண முடியுமான்னு, சார் பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை பண்ணாங்க. அதை வேண்டிக்கிட்டு ஒரு சில விஷயம் சொல்லிட்டு நான் பண்ண சொன்னேன். அந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு ஒரு ஒரு திசை பார்த்து நிற்க சொல்லி அந்த கூண்டு கிளியை கூண்டோடு வாங்கிட்டாங்க. ரெண்டு அழகான அந்த கிளியை வாங்கிட்டு போயிட்டு மனசார வேண்டிக்கிட்டு இந்த கிளி விடுவிச்சு இது எப்படி அழகா சுதந்திர காத்தை சுவாசிக்குதோ அதே மாதிரி நாங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து நல்லா நாங்கள் மூச்சுடணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த கிளியை அழகாக அவங்க வெளியே எடுத்து வேண்டிக்கிட்டு கணவன் ஒன்றும் மனைவி ஒன்றுமா பறக்க விட்டாங்க. அதுலேருந்து உண்மையாலுமே இது வீடியோ பார்க்குறவங்க பண்ணி பாருங்க, சூப்பராக அவங்க ரெடி ஆனாங்க. என்றைக்குமே ஒரு வீட்டில் ஒரு பறவையை அடைச்சி வைக்கக்கூடாது. நம்ம வாஸ்து பார்க்குற வீட்டுக்கு நம்ம போகும்போது அது நிறைய வீட்டுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு பறவையை அடைச்சி வைக்கும் போதும் அதுவும் ஒரு சில விஷயங்களை நமக்கு வேலை செய்யும். அது நம்ம சுதந்திரமாக பறக்கட்டுமே, அது பறக்கும்போது நல்லா இருக்கும். அப்போ கடையில் அடைச்சி வச்சதை காசு கொடுத்து வாங்கி அவங்க விடுவிச்சாங்க இல்லையா, அவங்களுடைய கர்மா கொஞ்சம் குறைஞ்சு அது அந்த சுதந்திர காற்றை வீசும்போது அதோட கர்மா நம்மளுக்கு ஒரு பாதிப்புலேருந்து நீக்கி அது பண்ணின ஒரு மூணாவது நாளில் ஒரு சின்ன தொகை அவங்களுக்கு கிடைச்சிது. அந்த தொகை கிடைச்சி அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆனாங்க. மொத்தமாக ரிலீஸ் ஆகல, கொஞ்சம் ரிலீஸ் ஆனாங்க. அந்த கொஞ்சம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அவங்க என்ன பாடுபட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம சொன்ன பரிகாரம் ரொம்ப சிம்பிளான பரிகாரம். அந்த கொஞ்சம்னு சொல்றதே கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தொகை அவங்க கைக்கு வந்துச்சு. இப்போ புரியுது இல்லையா? அது கொஞ்சம்னா அவங்க பிரச்சனைக்கு அது கொஞ்சம் ரொம்ப சிம்பிளான பரிகாரம் அவங்களுக்கு சொல்லி அவங்க அதில் ஜெயிச்சாங்க. நம்ம நிறைய சூட்சமமான பரிகாரங்கள் இருக்கு. அதனால தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. இப்போவும் சொல்கிறேன், லைக் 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 வந்திருக்கணும். ஓகேவா? ஹார்ட்டு விடுங்க. அடுத்து நம்ம கடக லக்னத்தை முடிச்சுட்டு சிம்ம லக்னத்துக்கு போக போகிறோம். கடக லக்ன நம்பர்கள் மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து.